Hi friends, welcome to A K B Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து சூப்பரான பருப்பு பொடி. இந்த பருப்பு பொடி பார்த்தீங்கன்னா நம்ம ஹோட்டலெல்லாம் போய் சாப்பிட்ட உடனே ஃபஸ்ட்லேயே நமக்கு கொடுக்கக்கூடியது இந்த பருப்பு பொடியும் நெய்யும் ஊற்றி கொடுப்பாங்க. ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். அது சூடான சாதத்தோட நம்ம அந்த பருப்பு பொடி போட்டு சாப்பிடும்போது அதனுடைய வே டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்கும். ஸோ நம்ம சாதம் வந்து கூட கொஞ்சம் சாப்பிடுவோம். அந்த மாதிரி உள்ள பருப்பு பொடி தான் இன்றைக்கி வீட்லேயே நம்ம சூப்பராக ரெடி பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் நான் எப்படி பண்ணுறேன்னு பார்க்கலாம். இப்போ பருப்பு பொடி செய்கிறதுக்கு நான் ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டேன். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. கடாய் சூடாகிட்டு இருக்கும்போது நீங்கள் எந்த மெஷரிங் கப்னாலும் எடுத்துக்கோங்க. எந்த கப் எடுக்கீங்களோ அதே அளவுக்கு இருக்கட்டும். நான் ஒரு சின்ன கப்புக்கு இது வந்து ஒரு ஃபிஃப்டி கிராம்ஸ் ஃபிஃப்டி கிராம்ஸ் இருக்கக்கூடியதான தோரம்பருப்பு எடுத்திருக்கேன். ஃபர்ஸ்ட்டில் வந்து நம்ம தோரம்பருப்பை போட்டு வறுக்க போகிறோம். இது வறுக்கிறது வந்து ரொம்ப முக்கியமானது. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சு வறுக்காதீங்க. கொஞ்சம் மீடியமில் வச்சு ஒரு மூணு நாலு நிமிஷம் ஆகும். நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகி ஒரு ப்ரௌன் கலரில் வரும் பார்த்தீங்களா, கோல்டன் ப்ரௌன் கலரில் வரும்போது நம்ம இதை எடுத்துக்கலாம். நிதானமாக வந்து நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். கைவிடாமல் கிளறி விட்டு ஒரு மூணு நாலு நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம அதை எடுக்கலாம். நல்லா வந்து ஒரு அஞ்சு நிமிஷமாக நான் வந்து மீடியம்லேயே போட்டு வறுத்துருக்கேன். இந்த மாதிரி ஒரு ப்ரௌன் கலரில் வந்தோடனே நல்ல ஒரு வாசனை வந்துச்சு. இப்போ நம்ம வந்து இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. இது கொஞ்சம் ஆறட்டும். அதே இதில் வந்து அளவு வந்து அதே அளவு எடுத்துக்கோங்க. நான் வந்து அரை கப்பு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். ஒரு கப்பு வந்து துவரம்பருப்பு எடுத்திருக்கோம், அரை கப் கடலைப்பருப்பு. அதையும் போட்டு இப்போ வறுக்கலாம். இப்போ கடலைப்பருப்பும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலர் ஆயிடுச்சு பாருங்க. துவரம் பருப்பும் கடலைப்பருப்பும் வந்து வறுக்கிறது தான் கொஞ்சம் டைம் எடுக்கும். மற்றது பார்த்தீங்கன்னா டக்கு டக்கு நமக்கு வறுபட்டுரும். இதையும் நீங்கள் அதே மாதிரி பிளேட்டில் மாற்றிக்கோங்க. அடுத்ததாக நம்ம வந்து சிறுபருப்பு, அதாவது வந்து பாசி பருப்புக்கு தோல் நீங்கின பருப்பு தான் சிறுபருப்பு. அது வந்து கரெக்டாக அதே கப்புக்கு ஒரு கப் எடுத்துருக்கோம். இதெல்லாம் டக்குன்னு வந்து நமக்கு வறுபட்டுரும், ரொம்ப டைம் எடுக்காது. ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே நம்ம வறுத்துடலாம். ஏன்னா வந்து கடாய் வேறு நமக்கு நல்ல சூடாக இருக்குது, நல்லா உடனே இது வறுபட்டுரும். சிறுபருப்பு பார்த்தீங்கன்னா நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் நல்லா வறுபட்டுட்டு பாருங்க. அதையும் நம்ம வந்து பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். கூடவே அதே கப்புக்கு ஒரு கப்பு வந்து பொட்டுக்கடலை. இப்போ இந்த பொட்டுக்கடலை வந்து நம்ம வறுக்கணும்னு கிடையாது. ஆனால் நீங்கள் இந்த வறுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நல்ல ஒரு கிறிஸ்பினஸ் நமக்கு நல்லா அப்படின்னா தான் நல்லாயிருக்கும். அதே சமயத்தில் எதுக்கு பொட்டுக்கடலை போடுறோன்னா அப்போ தான் வந்து அந்த பவுடர் வந்து நல்ல ஒரு சாஃப்ட்னஸ் வரும். அதுக்காக நம்ம பொட்டுக்கடலை லைட்டாக வறுத்து அதையும் சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலை நல்லா வறுபட்டுட்டு இப்போ நம்ம அதையும் எடுத்துக்கலாம். அடுத்ததாக ஒரே ஒரு ஸ்பூன் வந்து நான் ஜீரகம் எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கோங்க. ரெண்டே ரெண்டு பீஸ் வந்து கா நம்ம காயம் பெருங்காயம், கட்டி பெருங்காயம் ரெண்டு ரெண்டு ஸ்பூன் கிடையாது, ரெண்டு கட்டி எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் ஜீரகம், ரெண்டையும் லைட்டாக வறுத்துக்கலாம். இப்போ கடாய் நல்லா நமக்கு சூடாக இருக்கிறதுனால டக்கு டக்குன்னு எல்லாமே வறுபட்டுரும். நல்லா வறுபட்டுச்சு. அதையும் பிளேட்டுக்கு நம்ம மாற்றிக்கலாம்.
அடுத்ததாக இந்த மாதிரி கொஞ்சமாக வந்து பாருங்கள், கப்புக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை கழுவி நல்லா சுத்தப்படுத்தி வச்சுருக்கேன். இதையும் கொஞ்சம் நல்லா வறுத்துக்கோங்க, ட்ரை ஆகட்டும். கருவேப்பிலை பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சலசலன்னு வர்ற சத்தம் கேட்டுச்சு பாருங்க, நல்லா வறுபட்டுடுச்சு. இந்த மாதிரி வறுபட்டுறணும். இப்போ இதையும் தூக்கி மாற்றி போட்டு வச்சுக்கலாம். கடைசியாக தேவையான அளவுக்கு நமக்கு வந்து காஞ்ச மிளகாய் எவ்வளோன்னு போட போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு பதினஞ்சு காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க, கொஞ்சம் கூடவோ குறைக்கவோ நீங்கள் செஞ்சுக்கோங்க. நான் ஒரு பதினஞ்சு எடுத்திருக்கேன். இதையும் லைட்டாக எண்ணெய்லாம் ஊற்ற வேண்டாம், ட்ரையாகவே வறுப்போம். லைட்டாக அந்த கொஞ்சம் உப்பி வந்துட்டு ஒரு கருப்பு கலர் வரும்ல அப்படின்னா நம்ம உடனே எடுத்துடலாம். பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா மிளகாவும் நல்லா வந்து வறுபட்டுட்டு இதை பாருங்க, இந்த மாதிரி கருப்பாயிடுச்சு, குண்டாயிட்டு போதும். இதே நம்ம எடுத்து தட்டி வச்சுட்டு கடைசியாக வந்து கொஞ்சமாக நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் வந்து நம்ம நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம், ரொம்பலாம் வேண்டாம், ஒரு அரை ஸ்பூன் மட்டும் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க, அவ்வளோதான். கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிட்டு நான் வந்து ஒரு பூண்டு, அதாவது ஒரு முழு பூண்டை ஒரு பூண்டு எடுத்து இந்த மே தோலெல்லாம் எடுத்துட்டு இந்த மாதிரி நசுக்கி வச்சுக்கோங்க. அதை அது கூட போட்டுக்கோங்க. கடாயில் போட்டு நல்லா வறுத்துருங்க. நல்லா ப்ரௌன் கலர் ஆகட்டும், நல்லா ட்ரை ஆகட்டும். அது வரைக்கும் கொஞ்ச நேரம் நல்லா வறுத்து எடுக்கணும். இதை போடும் போது தான் அந்த வாசனையே நமக்கு நல்லா இருக்கும். அதனால் நல்லா வறுத்துக்கலாம். ரெண்டு நிமிஷம் நல்லா அப்படி ப்ரௌன் கலர் ஆகட்டும். அப்படி லைட்டாக வந்து நான் பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்டவ்வை வந்து சிம்மில் தான் வச்சுருக்கேன். இருந்தாலும் கடாயில் உள்ள சூட்லேயே நமக்கு இந்த மாதிரி ப்ரௌன் கலர் ஆயிரும். நல்ல ஒரு வாசனை வந்துச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுவோம். இந்த கடாயில் உள்ள அந்த சூடே இந்த அப்படியே அப்படி நல்லா ட்ரை ஆயிரும். அவ்வளோதான். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிறது கூட நமக்கு தேவையான அளவுக்கு சால்ட் மட்டும் நம்ம போட்டுக்கலாம். கல் உப்பு போடுறேன்னா இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு சால்ட் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். கொஞ்சம் ஆறட்டும். எல்லாத்தையும் ஆற வச்சுட்டு இப்போ நம்ம மிக்சியில் போட்டு அடித்து எடுக்க போகிறோம். ஆறுற வரைக்கும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வெயிட் பண்ணலாம். இப்போ நம்ம அரைச்ச எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. ஃபர்ஸ்ட்டில் வந்து ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. காஞ்ச மிளகா நான் போட்டுக்கிறேன். காஞ்ச மிளகா மட்டும் உங்களுடைய காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. எப்போவுமே நான் சொல்கிறது தான், ஏன்னா நான் காரம் நிறைய எடுப்பேன், அதனால் நிறைய மிளகா போட்டிருக்கேன். என்னடா இவ்வளோ மிளகா நம்ம போடணுமான்னு நினைக்காதீங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பாருங்க கருவேப்பிலை கூட இப்போ வந்து பாருங்க இப்படி கையை வச்சோன்னுமே நல்லா நமக்கு இந்த அளவுக்கு பவுடர் ஆயிருது பாருங்க. கையை வைக்கும் போதே அந்த அளவுக்கு நல்லா ஆயிடணும். இப்போ மற்ற எல்லாத்தையுமே முதல்ல மிக்சியில் ஒரே ஒரு அடி வந்து காஞ்ச மிளகா அரைச்சிக்கலாம். காஞ்ச மிளகா அரைச்சிட்டேன். இப்போ கூடவே மற்ற எல்லாத்தையும் நம்ம போடலாம். இப்போ எல்லாத்தையும் போட்டு ஒரே சும்மா பல்ஸில் ஒரு அடி அடிச்சிருக்கேன், எடுத்து வச்சிருக்கிறேன். பூண்டையும் அது கூட ஆட் பண்ணிக்கலாம். பூண்டையும் போட்டு இப்போ நல்ல பவுடரை நல்ல ஃபைன் பவுடரை அடிச்சுக்கலாம்.
பாருங்கள், நல்லா பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. சூப்பரான பருப்பு பொடி நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா வந்து பவுடர் ஆக்கிக்கோங்க. அப்போ தான் நம்ம போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட நீங்கள் நல்லெண்ணெய் வேணாலும் ஊற்றிக்கலாம், இல்லைன்னா நெய் தான் வந்து நமக்கு இப்போ ஹோட்டலெல்லாம் போனால் நெய் தான் கொடுப்பாங்க. நம்ம நெய் ஊற்றி தான் நான் இன்றைக்கி சாப்பிட போகிறேன். அதே மாதிரி இது எதுக்கு நமக்கு ரொம்ப யூஸ் ஆகும்னா, வீட்டில் டக்குன்னு நம்ம போட்டு சாப்பிட்றதா இருக்கட்டும், நீங்கள் வெளியூருக்கு போகிறீங்க எதுவுமே இல்லை அப்படின்னா டக்குன்னு இதை வந்து கொஞ்சம் போட்டு எடுத்துகிட்டு போகலாம். வந்து ஹாஸ்டலில் உள்ள பிள்ளைங்களுக்கும். மற்றபடி நம்ம வெளியூர் போகும்போது நான் நிறைய இதை மாதிரி நம்ம ரெசிபி செஞ்சுருக்கோம். இது மட்டும் இல்லை, அந்த கொத்தமல்லி தொக்கு, தக்காளி தொக்கு இதெல்லாம் வந்து வெளியில் கொண்டு போகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். நம்ம இந்த பவுடரை வந்து இப்போ வந்து நல்லா ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு கண்ணாடி பாட்டிலோ இல்லைன்னா ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டுக்கோங்க. இப்போ நான் இதில் போட்டுட்டு கொஞ்ச நேரம் நான் திறந்து வச்சிருவேன். உடனே டக்குன்னு மூடிடாதீங்க, கொஞ்ச நேரம் நல்லா திறந்து வச்சுட்டு அப்புறமா நீங்கள் மூடுங்க. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதம் வரைக்கும் உங்களுக்கு நல்லாவே யூஸ் ஆகும். டக்குன்னு இது கெட்டு போகிற பொருள்லாம் கிடையாது. இது இட்லி தோசை கூட நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடுங்க, அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம வந்து கொஞ்சமாக சாதம் போட்டு, சூடாக இருக்குது சாதம், பருப்பு பொடி ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. எனக்கு இந்த பொடி வச்சு சாப்பிட ரொம்ப பிடிக்கும். இது வீட்லேயே உள்ள நெய், நெய் ஊற்றிக்கலாம். செம்ம சூடாக இருக்குது. இந்த மாதிரி கொஞ்சம் நிறையாவே போட்டு சாப்பிடுங்க, அப்போ தான் டேஸ்ட்டு நமக்கு அப்படி தூக்கலாக இருக்கும். வேறு லெவலில் இருக்குது டேஸ்ட்டு. அந்த நெய்யுக்கும் அந்த பொடிக்கும் அட்டகாசமாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் பிள்ளைங்க வேண்டானே சொல்ல மாட்டாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் A K B கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.